எல்லா புகழும் இறைவனுக்கு. பொதுவாகவே சினிமா உலகில் வந்து ஒரு காலகட்டத்தில், இன்றைக்கெல்லாம் வந்து மார்க்கெட்டிங் வந்துட்டு வேறு மாதிரி போயிடுச்சு. ஓடிடி அந்த ரைட்ஸ் இந்த ரைட்ஸ்ன்னு சொல்லிட்டு படங்கள்லாம் வந்து கோடிக்கணக்கில் பட் சம்பாதிக்கிறாங்க. அந்த அளவுக்கு அந்த காலத்தில் இல்லை அப்படின்னாலும் அந்த காலத்தில் வந்து அதிக நாட்கள் தேட்டருங்களில் வந்துட்டு படங்கள்லாம் ஓடிச்சு. திருவிழா, எந்த திருவிழாவாக இருந்தாலும் சரி, திருவிழா மட்டும் கிடையாது, தீபாவளி, பொங்கல், இஸ்லாமியர்களுடைய பண்டிகை, ரம்ஜான், பக்ரீத்துக்குமே கூட பல படங்கள் ரிலீஸ் ஆகி பல வருடங்கள், பல வாரங்கள், பல மாதங்கள்லாம் ஓடி இருக்கு. ஸோ சினிமா உலகத்தை பொறுத்த வரைக்கும் எப்போயுமே பெரிய ஜாம்பவான்கள் ரஜினி, கமல், விஜயகாந்த், இவங்க 3 பேருமே திரையுலகை பொறுத்த வரைக்கும் பெரிய ஜாம்பவான்கள் அப்படிங்களா. இவங்களுடைய படங்கள்லாம் ஒரு காலத்தில் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா 3 மாதம் 4 மாதம்னு அடுத்த படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும்லாம் கூட படம் தேட்டரில் ஓடிக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி இன்னொரு நடிகரை நான் சொல்ல மறக்கலை, பின்னாடி சொல்லணும் அப்படின்னு, மோகன், ராமராஜன், இவங்க கூடமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய நடிகர்களுக்கு போட்டியாக இவங்க படமும் ரிலீஸ் ஆகும். எனக்கு தெரிஞ்ச ஒரு வருஷங்களில் வந்துட்டு 15 16 படங்கள்லாம் வெற்றி கொடுத்த நடிகர்கள் இந்த ராமராஜனும் மோகனும். பொதுவாக மொஃபசலை பொறுத்த வரைக்கும் ரஜினி கமலுக்கு கொஞ்சம் வீக்கு தான். விஜயகாந்த் ராமராஜனுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிராமங்கள்லாம் கொண்டாடக்கூடிய, இன்றைக்கும் நீங்கள் கிராமப்புறங்களில் போனீங்கன்னா பல வீடுகளில் விஜயகாந்தோடைய ஃபோட்டோ வரைஞ்சிருக்கோம், ராமராஜனுடைய ஃபோட்டோ வரைஞ்சிருக்கோம். சில பேர் ரியல் ஃபோட்டோவே வச்சுருப்பாங்க. அவங்க வீட்டை சுற்றி லப்பர் பந்தில் காமிக்கிற மாதிரி அந்த மாதிரியான ரசிகர்கள் இன்றைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு காலகட்டங்கள்லாம் ரசிகர் மன்றங்கள் விஜயகாந்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிராமம் கிராமமாக ரசிகர் மன்றம் இருக்கும். அந்த அளவுக்கு ரஜினிகாந்துக்கு இருந்துச்சான்னு தெரிய வரல. அந்த அளவுக்கு வெற்றி படங்களை கொடுத்தாங்க. அதுக்கு Ilayaraja ஒரு முக்கிய காரணம்னு சொல்லலாம். அது ராமராஜனாக இருக்கட்டும், மோகனாக இருக்கட்டும், விஜயகாந்தாக இருக்கட்டும், வில்லனா நடித்து ஹீரோவான சத்யராஜா இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா Ilayaraja ஒரு முக்கியமான காரணம் அவங்களோட வெற்றிக்கு பின்னால் இருந்தது. மோகனுடைய பல படங்கள் வெற்றிக்கெல்லாம் Ilayaraja ஒரு முக்கிய காரணம். ரொம்ப நேரம் பேசிகிட்டே இருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ சமீபத்தில் ரிலீஸ் ஆன சாமானியன், இந்த படம் ராகேஷ் டைரக்ட் பண்ணியிருந்தார், madhiyalgan இந்த படத்தை தயாரிச்சிருந்தார், Ilayaraja பாடல்கள் எழுதி இசையமைச்சிருந்தார். இந்த படத்தில் வந்து நம்ம ராதா ரவி, MS Bhaskar, Ramarajan, இவங்க 3 பேரும் ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருந்தாங்க. படம் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையை அழகாக தத்ரூபமாக காமிச்சிருப்பாங்க. அந்த படத்தில் பெரிய பெரிய இயக்குநர்கள் இந்த கண்டென்ட் எடுத்திருந்தாங்கன்னா பல மொழிகளில் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணி பெரிய பிரம்மாண்ட படமாக ஆக்கியிருப்பாங்க. பட் இவங்களை பொறுத்த வரைக்கும் நார்மலாக ஓரளவுக்கு பட்ஜெட்டோடு இந்த படத்தை சூப்பராக பண்ணியிருப்பாங்க. இந்த படம் இன்றைக்கி 100 நாள் கடந்த 115 நாள் தேட்டரில் ஓடிக்கிட்டு இருக்குங்கிற ஒரு விஷயத்தை காலையில் கேள்விப்பட்டேன். கேட்கறது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா இந்த காலகட்டங்களில் 10 நாளில் தேட்டரில் ஓடினா பெரிய விஷயமா இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு படம், நான் பேர் சொல்ல விரும்பல, விஜய் சேதுபதி நடிச்சது, 3 நாள் ஓடி வெற்றி விழா வந்துட்டு கேக் வெட்டி கொண்டாடினாங்க. ஸோ அந்த நிலைமையில தான் இன்றைக்கி சினிமா துறை இருக்குது. ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா விஜயகாந்துக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா 4 மாதம் 5 மாதம் தேட்டரில் ஓடும். அதே மாதிரி ரஜினிகாந்துக்கு தேட்டரில் ஓடும். நம்ம ராமராஜன் எடுத்துக்கோங்க, மாத கணக்கில் வருஷ கணக்கில் படங்கள்லாம் ஓடும். அந்த அளவுக்கு படங்களுடைய நாட்கள் வசூல் ரொம்ப கம்மியாக இருந்தாலும் நாட்கள் வந்து ரொம்ப அதிகமாக ஓடிக்கிட்டு இருக்கும். வெள்ளி விழா, வைர விழாலாம் கொண்டாடுவாங்க. இன்றைக்கி வார விழா கொண்டாடுறது பெரிய விஷயமா இருக்குது. ஸோ இன்றைக்கி அந்த ராமராஜனுடைய சாமானியன் இந்த படம் 115வது நாளை கடந்து போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். அந்த குழுவுக்கு மதியழகன், ராகேஷ், Ilayaraja, ராதாரவி, MS Bhaskar இவங்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுப்போம். இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.